வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இந்த சிவகங்கையில் அஜித்குமார்னு ஒருத்தர் போலீஸார் அடிச்சே கொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி போயிட்டு இருந்துச்சுல. இதில் நம்ம முன்னாடி வீடியோவில் என்ன டிமாண்ட்ஸை முன் வச்சோமோ அந்த விஷயங்கள் ஒன்று ஒன்றா இப்போ நடந்திருக்கு மக்களே. இந்த சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க பாருங்க, அவங்க சார்ந்த அடுத்த கட்ட ஆக்ஷன் ஒன்று எடுத்து எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஆக்ஷன் எடுத்தது கையோடு நம்ம கோபம் குறையில இன்னும் அதிகரிச்சிருக்க காரணம் ஒரு வீடியோ வெளியாக இருக்குங்க. அந்த அஜித்தை போட்டு அடிக்கிறாங்களே அந்த வீடியோ வெளியாக இருக்குது. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பண்ணிட்டாங்க எங்க ஊர்ல. இதுக்கு போய் தீர்வு எடுக்க போதா? உயிரோட கூட்டிட்டு வந்து இப்படி போடமா தர்றாங்களே, இது நியாயமா இவங்களுக்கு?
சிவனேனு கோயிலில் வேலை பார்த்துட்டு இருந்த அஜித், ஆனால் இவரை நீ நகையை எடுத்திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு விட்டுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் பிடிச்சி கொண்டு போய் செம்மடி அடிச்சிருக்காங்க. இவர் உட்பட அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க, ரிலேட்டிவ்ஸ்னு அவ்வளோ பேரையும் கூட்டு போய் சரியான அடி. அது எந்த அளவுக்கு அராஜக போக்குனா, ஸ்டேஷனில் வச்சு அடித்தா நம்ம மாட்டிப்போம், சிசிடிவி கேமராவில் பதிவாயிருன்னு சொல்லிட்டு அதுக்காகவே ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்காம வெளியே கூட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு இடமா அங்கெல்லாம் வச்சு அடித்து துவைச்சிருக்காங்க. இந்த டைட்டில் முந்தைய வீடியோவில் போட்டிருந்தோம், சிவகங்கை அஜித் கொலைன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு எவ்வளோ பேர் த்ரெட்டு அங்கங்கேருந்து வந்துட்டு உனக்கு எப்படி தெரியும் கொலைன்னு, போலீஸ்காரங்க பண்ணால் உடனே கொலையாயிடுமான்னு அவ்வளோ பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கொலை வழக்கே பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த கேட்டவங்க என்ன பண்ணுவாங்க? எங்க எளிய மக்களுக்காக பேசாமல் ஒரு ஊடகம் இருக்குன்னா எதுக்குங்க? ஏன்னா இந்த இடத்துல பல பேர் அதை பற்றி பேசணும். ஆனால் இன்னும் மௌனம் காக்குறாங்களே, அது எதுக்கான எதற்கான தெரியல லிட்டரலா. இப்போ கொலை வழக்காக பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது ஆட்டோமேட்டிக்கெல்லாம் பண்ணலை, பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் கையில் வந்திருக்கு. அது வந்த பிற்பாடு தான் அந்த சஸ்பெண்ட் பண்ணல ஆறு பேர், அதில் ஒருத்தரை விட்டுருங்க, ஏன்னா டிரைவர் அவரே இதில் ஃபுல்லாக இன்வால்மெண்ட் கிடையாது, வண்டியை மட்டும் ஓடிட்டு போயிருக்காப்ல, அதனால சஸ்பென்ஷனோட முடிச்சிட்டாங்க. ஆனால் மற்ற அஞ்சு பேர் இருக்காங்களே, அவங்க மேலே கொலை வழக்கை பதிவு செய்யுங்கன்னு ஆர்டர் இஷ்யூ பண்ணி வழக்கை பதிவும் செஞ்சுட்டாங்க. பிரேத பரிசோதனை தகவல்களை ஒன்று ஒன்றா சொல்கிற மக்களே, உங்கள் ஈரக்கொலை நடுங்கும், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அஜித்தோட உடம்புல ஒட்டு மொத்தமாக பதினெட்டு இடங்கள்ல காயம். ஒரு இடத்துல ரெண்டு மூணு ஊன்ஸ் இருக்கும், அது போல் சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இடங்கள்ல காயம். அவரோட வலது கை மூட்டு இருக்குல்ல, அதுக்கு மேலே அப்புறம் வலது கை மணிக்கட்டுக்கு கீழே சிராய்ப்புகள் ரொம்ப ரொம்ப டீப்பாக இருக்குது. அவரோட இடது காதில் ரத்தம் வடிஞ்சிருக்கு. அவரோட வலது காதில் உள்பக்கமாக ரத்தம் படிஞ்சிருக்கு. அவரோட இடது தோல் இருக்குல்ல, அதுல இருந்து முழங்கை மூட்டு வரைக்குமே இந்த காயங்கள் கன்றி போய் கிடக்குது. இடுப்போட இடது பக்கத்துல சிராய்ப்புகள் அங்கேயும் ஹெவியா இருக்கு. பின் முதுகு இருக்குல்ல, அதோட வலது பக்கத்துலயும் சிராய்ப்பு. அதாவது நீங்க கம்பை வச்சு அடிக்கிறீங்க, பெரம்பை வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னா, இந்த லத்திலாம் பார்த்துருப்பீங்களா, மேக்சிமம் பெரம்புல இருக்கும். அதை வச்சு அடிச்சீங்கன்னா உட்காயம் மட்டும் தான் பெருசாக ஏற்படும். ஆனால் சிராய்ப்புகள் அப்படிங்க வரும். ஸோ இதுலேருந்தே தெரியுது அடிக்கிறத உங்க கம்பை மட்டும் பயன்படுத்தலை, பைப்பெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வச்சு அடிச்சிருக்கிறது லிட்டரலாக தெரியுது. அதுவும் அந்த இடத்துல இவர் அடிச்சாங்க பார்த்தீங்களா, அதுவும் லிட்டலாக சொல்கிறாருன்னா கோயிலில் கொலை நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். அந்த கோசாலை இருக்கு பாருங்க, அங்கே நடந்த சம்பவம் தான் அதெல்லாம். அங்கே பைப்பு, அப்புறம் எது பார்த்தா அந்த குச்சிங்க, மிளகா பொடி, இதெல்லாம் அங்கே கிடக்குது. இதெல்லாம் வச்சு அங்கே டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. ஏதோ பயங்கரவாதியை டார்ச்சர் பண்ணதை பற்றி நான் பேசலாங்க. சந்தேகத்தில் ஒருத்தர் விசாரிச்சிருக்காங்க, நகையை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு இப்போ இப்படி டார்ச்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஐந்து காவலர்களை இப்போ கைது பண்ணப்பட்டாங்க மக்களே. திருப்புவனம் கோர்ட் இருக்குல்ல, அங்கே அந்த அஞ்சு பேரையும் ஆஜர்படுத்துறாங்க. கஸ்டோடியல் டெத் கேசஸ் இருக்குல்ல, இதில் சட்ட நடைமுறை கரெக்டாக பின்பற்றி இருக்கும்னு காவல்துறை அங்கே விளக்கம் கொடுத்துருக்காங்க. உயிரை எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் விதிமுறையை பின்பற்றினா என்ன, பற்றலாம் என்ன? அந்த அஞ்சு பேரும் பதினைந்து நாட்களுக்கு ஜுடிஷியல் கஸ்டடியில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஐந்து முகங்கள் தான் முன்னாடி வீடியோவில் கேட்டுட்டு இருந்தீங்களே, முகங்களை காட்டுங்க ப்ரோன்னு. இந்த அஞ்சு பேர் தான். இவர் பேர் பிரபு, கண்ணன், ஆனந்த், சங்கர மணிகண்டன், ராஜா. இந்த அஞ்சு பேர் தான் இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இந்த அஞ்சு பேரோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே, அவங்கெல்லாம் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏங்க இவ்வளோ காலமாக நல்ல நாள் கெட்ட நாள் கூட வீட்டுக்கு வராமல் அந்த மனுஷன் ஃபுல்லாக டிபார்ட்மெண்ட்டுனே கதியாக இருந்தார். ஆனால் அவரை போயிட்டு இப்படிலாம் எல்லாருமே அவரை கொல்லணும் அடிக்கணுன்ற மாதிரிலாம் கத்துறீங்க மக்கள், இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்னு அவங்க கேட்குறாங்க. அந்த அம்மாக்களை பார்த்தா நீங்களே ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தை கேளுங்க மக்களே. மேலதிகாரி ஒரு விஷயம் சொன்னால் அப்படியே அதை கீழ்ப்பணிஞ்சு செஞ்சிடுமா? தப்பான விஷயங்களா இருந்தால் கொஞ்சம் கூட எதிர்த்து பேச மாட்டாங்களா? சரி ரைட்டு, அவங்களோட கண்ணோட்டத்தின்படியே வருவோம். இவங்க மேலே தப்பு இல்லை அப்படின்னா இவங்களுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருப்பாங்களே, இவங்களை இயக்கி இருக்கவங்க அவங்க யாருன்ற உண்மை வெளியே வந்தாலும் இவங்க சார்ந்து என்ன யோசிக்க முடியும்? இன்னும் அதுவே முழுசா தெரியலையே. இந்த வழக்கு ரொம்ப பெருசாக மாறிக்கிட்டு இருக்குங்க. நம்ம ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி இல்லை, இது ரொம்ப ரொம்ப பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் தர்ணால ஈடுபட்டு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க பார்க்க பாவமாக இருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு உயிர் போக இத்தனை பேர் காரணமாக இருந்திருக்காங்களா, இவங்களை சும்மா விட்டுலாமா, சரி போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை அவங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த மேலதிகாரிகள் சில பேர்னு சொன்ன பாருங்க, அதில் ஒருத்தரை பற்றி இப்போ என்னென்ன மேட்டர் திரும்ப வெளியே வந்துட்டு இருக்கு. தர்கார்ல சிவகங்கை எஸ்பி ஆஷிஷ் ராவத் இவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திட்டாங்க. ஓகேவா, காத்திருப்போர் பட்டியலுக்கு. இவர் மேல என்ன தெரியுமா சந்தேகம்? இந்த சம்பவம் நடந்தப்ப it means Ajith அடிக்கும் போது இவரும் ஸ்டேஷன்ல இருந்திருக்கிறதா நம்பப்படுதுங்க. கோர்ட்ல இப்ப வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்ப சொல்லியிருக்காங்க இந்த மேட்டரை, இவரும் அந்த இடத்துல இருந்திருக்காரு அப்படின்ட்டு. இன்னொரு ஷாக்கிங்கான தகவல் என்னன்னா, இந்த கொலையை பண்ணி முடிச்சிட்டாங்களா, இதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசப்பட்டிருக்காங்க வேற, இதை மறைக்கிறதுக்காக. இதெல்லாம் இப்ப முன்வைக்கப்பட்டிருக்க தகவல்களாக மட்டும்தான் இருக்கு. இன்னும் ஆதாரங்கள் கிடைச்சதுன்னா விஷயம் இன்னும் பெருசா மாறும். எவ்வளோ ஐம்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்காங்களாம். இனிமேல் ராமநாதபுரம் எஸ்பி இருக்கார்ல சந்தீஷ் அவர்கள், இவங்க தான் கூடுதல் பொறுப்பேற்க போறாரு இந்த சிவகங்கை மாவட்டத்தோட எஸ்பி ஆகும். சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுருச்சு. ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க, அங்க இருக்கவங்களும் போலீஸ் தான். என்ன சொல்றோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சிபிஐ வசம் போல சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதோ தெரியுதா மக்களே, தமிழ்நாட்டை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி எடுத்திருக்கிறது இந்த காட்சி தான். அந்த கோயிலோட கோசாலை இருக்குல்ல, அந்த தொழுவம், அங்க வச்சு அஜித்தை அப்படி அடிக்கிறாங்க.
இதை நிற்கிறாங்க பாருங்க, முதல்ல அஞ்சு பேர் காமிச்சல, அவங்க தான் அங்கே நிற்கிறது. அவங்க பாட்டுக்கு எடுத்து சர மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை ஒருத்தர் பின்னாடி இருந்து வீடியோ எடுத்திருக்காரு. நல்ல வேளை இந்த வீடியோ வெளியே வந்திருக்குங்க. இதுவும் இல்லாமல் இருந்தால் விஷயம் எப்படின்னாலும் முடிஞ்சிருக்கலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே கோர்ட்டில் ஆஜராக சொல்லி நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இப்போ இந்த வழக்கு சம்மந்தமாக என்ன விஷயம் அங்கே நடந்துச்சுன்ற மாதிரி கேட்கறதுக்காக தான் அவங்கள வேற கூப்பிட்டுருக்காங்க. இந்த வீடியோவை கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. நீதிபதிகிட்ட காட்டப்பட்டிருக்கு. நீதிபதி கடும் கோபத்துக்கு ஆளாயிருக்காரு. என்ன இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. இவ்வளோ பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ நீங்களும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கே கோபம் கொந்தளிக்கும். தனிப்பட தனிப்படன்னு ஒரு கௌரவம் இருந்துச்சுங்க. ஆனால் தனிப்படையை கேவலம் எதுக்கு பயன்படுத்திருக்காங்க பார்த்தீங்களா? உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இந்த விவகாரம் பெரிய வழக்காக போயிட்டு இருக்கு. அதில் நிறைய வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அந்த நீதிபதி இருக்காங்களா, அவங்க அமர்வு இருக்குல்ல, அவங்க அவ்வளோ டென்ஷன் ஆனாங்க லிட்ரலா, என்ன இது போலாம் இருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நகை மாயமான வழக்குல எப்படிப்பா தனிப்படை உள்ள வந்துச்சு, அவங்ககிட்ட அதுக்காக இந்த கேஸை ஒப்படைச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உத்தரவு வழங்கினது யாரு, அந்த மேலதிகாரி யாரு அப்படின்ற கேள்வியை முன்வைக்கப்பட்டிருக்கு. உயர் அதிகாரிகளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு உண்மையான விவரங்களை மறைச்செல்லாம் இங்கே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணக்கூடாது, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கன்னு இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய போலீஸாரையே இன்வெஸ்டிகேஷன் உட்படுத்திருக்கு கோர்ட்டு. ஸ்டேஷன்ஸில் சிசிடிவி கேமரா வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அங்கே வச்சு இது போல் அடிச்சு துவைச்சா மாட்டிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் வெளியே கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. கோர்ட்டுக்கு இந்த விஷயமும் தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க சிசிடிவி கேமராஸ் எல்லாமே ஒழுங்காக வேலை பார்த்துட்டு இருக்கா? அந்த டவுட் நம்மளுக்கே வருதுல்ல. அஜித் என்ன தீவிரவாதி அப்படின்னு கேட்குறாங்க கோர்ட்டில். புலனாய்வு செய்யறதுக்கு தான் காவல்துறை, மற்றபடி அடிச்சு கொல்றதுக்கு எதுக்கு காவல்துறை அப்படின்னு கேட்டிருக்கிறது யாரு? மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த நீதிபதிகள் அமர்வே கேட்டிருக்கு. எஸ்பியை எதுக்காக இடமாற்றம் பண்ணீங்க, நீங்க அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. கோர்ட் வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்றாங்க இந்த விஷயத்த. ஆனா காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தி வச்சிருக்காங்க. இங்க அஜித்தோட மரணத்துக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும்னு ஒரு தெளிவான விஷயத்தையும் அவங்க அங்க கொடுத்துருக்காங்க. ஞாபகம் இருக்கா மக்களே? சாத்தான்குளம் படுகொலை சம்பவம் நிகழ்ந்த பிற்பாடு அப்ப இருந்த அரசியல்வாதிகள் என்னென்ன விஷயங்களை பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி இப்ப அவங்க எதிர்த்தரப்புல இருக்காங்களா, அவங்க அதே விஷயங்களை அப்ப எதிர்கட்சியானவங்க பேசினதை இப்ப இவங்க எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க சின்ன சின்ன விஷயமும் பெருசா மாற்றப்படும். இவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சா அரசியல் சார்ந்து பேசாம இருப்பாங்க.
தலைமை காவலர் கண்ணன் ஒரு பர்சனுங்க. அந்த அஞ்சு பேர் காமிச்சல அதில் ஒருத்தர் தான் அந்த கண்ணன். இவர் மானாமதுரை டிஎஸ்பி இருக்கார்ல, அவரோட சிறப்பு பிரிவை சேர்ந்தவர் தான். அவர் அங்கே தானே இருந்திருக்கணும். எதுக்காக அவர் திருப்புவனம் வந்து இந்த வழக்கை பற்றி விசாரிக்கணும்? எங்களுக்கு புரியலையே. இதுவே ஒரு விதிமீறின செயல் தான். இங்கேயே டிபார்ட்மெண்ட் மாட்டிக்கிச்சுன்ற மாதிரி தான் கோர்ட்டில் சொல்கிறாங்க. எதுக்காக ஸ்டேஷனில் வச்சு அஜித்தை நீங்கள் விசாரிக்கல அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. புரியுதா எவ்வளோ தூரம் இல்லீகலான சில விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு? இந்த நேரத்தில் பல பேரும் ஏன்பா அவங்க வயசானவங்க, அந்த சிவகாமி பாட்டி, அதை இது மாதிரி வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தேன் என்ன நினச்சி சொல்லிட்டு, அவங்க வயசானவங்க, அவங்க எங்கேயாச்சும் நகையை வச்சுட்டு மறந்து போயிருக்கலாம்ப்பா, அதை ஞாபகம் இல்லாம கூட அவங்க யாராவது சொல்லியிருக்கலாம், யாருன்னா எடுத்திருப்பாங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்டால் தெரியுமேன்ற மாதிரி ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மக்களே சொன்னது, ஒருவேளை இவங்க எங்கேயோ நகையை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் அஜித்தை கை காமிச்சிட்டாங்களோ அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் அவங்க பேசியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதை உங்கள் முன்னாடி காண்பிக்க கடமைப்பட்டிருக்க மக்களே, அதை ஃபுல்லாக பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ இப்போ உங்ககிட்ட போட்டு காண்பிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஃபேமிலி இருக்காங்களே, இவங்க இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தரோடு நெருங்கிய உறவுக்காரங்கன்ற மாதிரி சொல்லப்படுது, கன்ஃபார்ம் செய்யப்படல, சொல்லப்படுது. இந்த நகை காணாம போன விஷயத்த அவங்க அந்த ஆஃபீஸருக்கு சொல்ல போய் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் எஸ்பிக்கு, யார காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தினாங்களே அந்த எஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணவே, அந்த எஸ்பி தான் அந்த தனிப்படை இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட அஜித்தை நல்லா கவனிங்கன்னு சொன்னதா சொல்லப்படுதுங்க கோர்ட்ல முன்வைக்கப்பட்டிருக்க வாதங்கள். ஸோ இந்த விஷயம் இப்போ இப்படி மாறிக்கிட்டு இருக்கா, அதனால இந்த வீடியோவை இப்போ நீங்களும் பாருங்க. அந்த வாதங்கள்ல முன்வைக்கப்பட்ட விஷயங்கள், தகவல்களை வெளியாயிட்டு இருக்க விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு இருக்கலாம்ன்றத நீங்களே மக்கள் முடிவு பண்ணிக்கலாம். இதில் ஒருத்தவங்க அந்த சிவகாமி பாட்டி, இன்னொருத்தவங்க அவங்களோட மகளான நிகிதா அவர்கள், டாக்டர் நிகிதா அவர்கள். அவங்க இந்த சம்பவம் நடந்துச்சுல நகை மாயம்னு சொல்லிட்டு அப்பவே பேசியிருந்தாங்க இதை பத்தி. அந்த வீடியோ தான் இப்போ உங்ககிட்ட காண்பிக்கிறேன். ஸோ இவங்களும் பாதிக்கப்பட்டவங்க நீங்க நினைக்கிறீங்களா, இல்லைன்னா தவறுதலா புரிந்து கொள்ளப்பட்டதுனால ஏற்பட்ட அந்த உயிரிழப்புன்னு மக்கள் நீங்க கருதுறீங்களா?
வணக்கம் சார். நாங்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலத்திலிருந்து இங்கே மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம். இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே உடல்நிலை சரியில்லை. அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டரு. அவங்களால சரியாக பேச முடியல. ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்கில் வச்சுருந்தோம், காரோட பின்னு இருக்கையில் வச்சுருந்தோம். அவங்க திடீர்னு மடப்புரம் காளியம்மனை நான் பார்த்தப்புறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஸ்கேன் எடுக்காம வச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம். வந்தா இங்க டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தாரு. இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு. உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்க வண்டியை அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம். அப்ப வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு. அப்படியே நாங்க கிளம்பிட்டோம். கொஞ்ச தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை. திரும்ப அப்படியே யூட்டர்ன் எடுத்து டெம்பிள்ல வந்து நாங்க ஹெச்ஆர்என்சி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அங்கிருந்து இங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்க வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம். எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல. இன்ஸ்பெக்டர் வருவாரு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பையன், அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க. கூப்பிட்டுட்டு வந்து நாங்களே இங்க ஒப்படைச்சிருக்கோம். ஹெச்ஆர்என்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது காவல்துறை எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நாங்க திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. இவங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கிறனால இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனா அதுக்குரிய சிஎஸ்ஆர் எங்களுக்கு இன்னும் தரல. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களான்ற தகவலும் தெரியல. ஸோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்க எழுதி கொடுத்துருக்கோம். அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாம நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்ஸ்பெக்டர் சார் வரட்டுன்றதுக்காக.
நகை எத்தனை பவுன் இருக்கும்?
நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஓ.
பத்து பவுன்ல வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஆ.
ரெண்டு வளையலு.
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்தாரு. இதை வந்து சொன்னாருங்க.
மாலதி அவங்க அஜித்தோட அம்மாங்க. அந்த அம்மா கதறினதை முந்தைய வீடியோல நம்ம பார்த்துருந்தோம். அந்த அம்மா இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இன்ஃபேக்ட் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்னு நினச்சோம், ஆனால் எவ்வளோ கஷ்டத்திலிருந்து ஓரளவுக்கு மீண்டு வந்து அப்பயும் கஷ்டப்பட்டு இருந்த குடும்பம்னு அந்த அம்மா பேசுறதை கேட்கும் போது தான் தெரிஞ்சது. என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்னோட மூத்த பையனை அடிச்சே கொன்னு இருக்காங்க. யாரும் அஜித்தை. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, மூத்த பையன் அஜித்து. என் புருஷன் இறந்து போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு இருக்குல்ல, அதை அரைச்சி தான் அது மூலமாக காசு வரும் பாருங்க, இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் என்னோட ரெண்டு பசங்களையும் படிக்க வச்சேன். இந்த அஜித் இருக்காப்புல, அவர் பத்தாவது வரைக்கும் படிச்சாராம். அவரோட தம்பி இருக்கார்ல, அவரு ஸ்கூலிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டிப்ளமா சைடு எங்கேயோ போயிட்டார் போல இருக்கு. அவர் தம்பியும் கொண்டு போய் விசாரிச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம முந்தைய வீடியோல பேசியிருந்தோம். இதை சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றாங்க, என் மகன் அஜித் கண்டிப்பாக திருடி இருக்க மாட்டான், நான் அவனை அப்படி வளர்க்கல, அவன் அப்படிப்பட்ட பையன் கிடையாதுன்னு இந்த அம்மா சொல்றாங்க. எதை வச்சு என்னோட பையனை இப்படி கொன்னு போட்டிருக்கான்னு தெரில, உயிரோடு அனுப்பிச்ச பையன் விசாரணைக்குன்னு சொல்லிட்டு இப்போ போனமா பாக்குறோம்னாக்கா எப்படிங்க இருக்கும்னு அந்த அம்மா கதறி ஆடுறாங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க மக்களே, அஜித் அந்த நகையவே எடுக்கல அப்படின்னா இந்த விஷயம் வேற மாதிரி இன்னும் பெருசா திரும்பும். விவகாரம் ரொம்ப பெருசா மாறிக்கிட்டு இருக்குல்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணிட்டாருங்க. இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா போதைப் பொருள் இருக்குல்ல, இது கள்ள சாராயம், பெண்களுக்கான பாதுகாப்பு, லாக்அப் மரணங்கள், இது எல்லாத்த பற்றியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அங்கிருந்த அபிஷியல்ஸ்க்கு. ஆக்சுவலாக சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஆய்வு கூட்டமாக தான் அந்த கூட்டம் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த நான்கு விஷயங்கள் இருக்குல்ல, இது சார்ந்து யார் கடமை தவறுனாலும் அவங்க மேலே கவர்மெண்டோட ஆக்ஷன் ரொம்ப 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 சிவியராக இருக்கும், பார்த்து நடந்துங்கன்னு வார்ன் பண்ணியிருக்காரு. அவர் வார்ன் பண்ணது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சாருங்க. அப்போ முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னா, இந்த அஜித் அவர்கள் மரண விவகாரம் இருக்குல்ல, இதில் தகவல் தெரிஞ்சதுமே நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம், தாமதிக்கல, ஆக்ஷன் எடுத்துட்டோம், காவலர்களை கைதே பண்ணிட்டோம், அந்த மேலதிகாரிகள் இருக்காங்களே அவங்க மேலே கூட நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி சாத்தான்குளம் படுகொலை சம்பவம், அப்போ சிஎம்ஆ இருந்தவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருப்பாங்களோ லிட்டரலாக அதே தான் ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கு. அதாவது யாரு அந்த ஒரு அரியணையில் அமர்ந்தாலும் அரசியல் சார்ந்து ஒரே மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி இருக்குங்க. இபிஎஸ் அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர், இவர் என்ன சொல்றாரு, அஜித்துக்கு பதினெட்டு இடங்கள்ல காயம் இருந்ததா செய்திகளை கேள்விப்பட்டுட்டு இருக்கேன், தப்பிக்க முயன்ற போது வலிப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்ததா எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா இப்ப வெளியாகிற விஷயங்களை பாக்குறப்ப என்ன இது எஃப்ஐஆர், போலியான எஃப்ஐஆர்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இது மேல நம்பிக்கை இழப்பு எனக்கு மட்டும் இல்ல மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வழக்கை சிபிசிஐடி கிடையாதுங்க, சிபிஐக்கு மாத்துங்கன்னு இவர் கேட்டிருக்காரு. கொடுமை ஒன்று சொல்லட்டுமா, நான்கே வருஷங்களை கடந்த நான்கே வருஷங்களை மட்டும் இருபத்தி நாலு பேர் காவல் நிலையங்கள்ல மரணம். அதாவது விசாரணைன்னு சொல்லிட்டு கூட்டு போறவங்கள இப்படி கொண்டு வந்து கொடுக்கறது. மரண தண்டனை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. கொடுஞ்செயல் புரிஞ்சவங்களுக்கு கூட கோர்ட்ல எல்லாருக்கும் மரண தண்டனை கிடைச்சிடாது, கோர்ட்டே அவ்வளோ காலம் எடுத்துக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, ஸ்டேஷனுக்கு போனால் சாவுன்ற மாதிரி மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தாடி பாலாஜி இருக்கார்ல நடிகர், அவர் இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, அதை அங்கங்கே பயங்கரமாக பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நீங்களாம் மனுஷங்களா இல்லை காக்கி சட்டை போட்ட யமனுங்களான்னு கேட்குறாருங்க. மக்களோட மனக்குமுறலை அவர் ஒரு பக்கம் வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு. இன்னொரு கஷ்டக்காரியம் என்ன தெரியுமா, தாடி பாலாஜின்னு சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, ஆனால் அவரே இந்த அளவுக்கு சமூகம் சார்ந்த சில விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாரு. ஆனால் இங்கே அவ்வளோ பேர் கொண்டாடுறீங்களே, ஏன் தலைவர் அது இதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய நடிகர்கள் அது இதுன்னு அப்படியே டாப் டென்னு வரிசை கட்டுங்க, எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தராச்சும் வாய் திறந்தாங்களா? சாபக்கேடுல இப்போ வரைக்கும் இந்த சாபக்கேடு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இது எதுக்காகன்னு மக்கள் உங்களுக்கே தெரியும். இந்த நேரத்தில் ஏன் அதை சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற காசை வச்சு தான் அவங்க ஃபுல்லாக ஃபேம் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஒருத்தர் வாய் திறக்க மாட்டாங்க, வாயை கூட திறக்க மாட்டாங்க. அப்புறம் எங்க உங்களுக்கு வந்து களத்தில் நிற்கிறது? ரியாலிட்டியை புரிஞ்சுக்கங்க மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். கிரிமினலை பார்த்து தான் மக்கள் பயப்படணுமே தவிர போலீஸை பார்த்து கிடையாது. அப்படி போலீஸை பார்த்து மக்கள் பயப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் மக்கள் கிடையாது, போலீஸ் தான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.